ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல காலங்கள் கடந்த பின்பும் நாம் அறிந்து கொள்ளும் மனிதர்களில் முதல் மனிதர். ஆரம்பத்தில் அல்லாஹ் தனக்கே உரித்தான ஞானத்தால் ஒரு திட்டத்தை செய்தான், மனிதனை படைக்க. அல்லாஹ் வானதூதர்களிடம் கூறினான், நான் பூமியில் ஒரு கிலாஃபாவை, நியாயமான பிரதிநிதி, உருவாக்கப் போகிறேன் என்று. மலக்குகள், வானதூதர்கள் அதை கேட்டதும் வியந்தனர். இவர் அங்கே ஃபசாத, பயங்கரம் செய்பவரா, இரத்தம் சிந்துபவரா என கேட்டார்கள். அல்லாஹ் நிதானமாக பதிலளித்தான். நீ அறியாததை நான் அறிவேன் என்று கூறினான். மண்ணால் உருவான மனிதன் அல்லாஹ் பூமியில் உள்ள பலவிதமான மண்ணை பயன்படுத்தி ஒரு உருவம் செய்தான். அந்த உருவத்திற்கு ஆதம் என்ற பெயர் வைத்தார். பின்பு அல்லாஹ் அவருக்குள் தனது ரூஹை ஊதினான். அந்த உருவம் உயிர் பெற்றது. மனிதன் பிறந்தான். அதுவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ஆதத்திற்கு ஞானங்களை கற்றுக் கொடுத்தான். அனைத்து பொருட்களின் பெயர்கள், வானங்களை, பூமியை, உயிரினங்களை கற்றுக் கொடுத்தான். பின்னர் அல்லாஹ் அனைத்து மலக்குகளிடமும் சொன்னார், ஆதத்திற்கு சுஜூத் செய்க. மலக்குகள் அனைவரும் சுஜூத் செய்தார்கள். ஏன் என்றால் அல்லாஹ் அதை கட்டளையிட்டான். ஆனால் இப்லீஸ், ஜின்னில் ஒருவர், தற்பெருமையால் நிறைந்தவனாக மறுத்துவிட்டான். அவன் சொன்னான், நான் நெருப்பால் உருவாக்கப்பட்டவன், அவன் ஆதம் மண்ணால், நான் அவனை விட மேலானவன் என கூறினான். அல்லாஹ் இப்லீஸை சபித்தான். இனி நீ ஜன்னத்தில் இல்லை, நீ நேர்மறை உள்ளாரில் ஒருவன் அல்ல என கூறினான். அல்லாஹ் ஆதம் அலை அவர்களுக்கு ஒரு துணையை ஏற்படுத்தினான். அவர்தான் ஹவ்வா அலைஹாசலாம். இருவரும் ஜன்னத்தில் வாழ்ந்தனர். அங்கே எல்லாம் கிடைத்தது, உணவு, மகிழ்ச்சி, அமைதி. ஆனால் ஒரு மரத்தை அல்லாஹ் காட்டி, இந்த மரத்தின் கனியை மட்டும் சாப்பிடாதீர்கள் என கூறினான். ஆனால் ஷைத்தான் இப்லீஸ் அவர்களிடம் வந்து கூறினான், இந்த மரத்தின் கனியை சாப்பிட்டால் நீங்களும் நிரந்தரமாக ஜன்னத்தில் இருப்பீர்கள், தேவதைகளாகி விடுவீர்கள் என்று. அவர்கள் தவறி மரத்தின் கனியை சாப்பிட்டனர். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்தான்? அவன் கோபம் அடைந்தான். ஆனால் ஒரே நேரத்தில் அவர்களிடம் தாவா, மன்னிப்புக்காக பாவொப்புதல் கேட்கும் வாய்ப்பையும் அளித்தான். ஆதமும் ஹவ்வாவும் அழுது அழுது தவா செய்தனர். யா அல்லாஹ், நாங்கள் தவறு செய்தோம், எங்களை மன்னியுங்கள். அல்லாஹ் மிகச் சிறந்த மன்னிப்பாளனாய் அவர்களை மன்னித்தான். ஆனால் இப்போது பூமிக்கு போங்கள், அங்கே வாழுங்கள், ஒரு நாள் நீங்கள் மீண்டும் என்னிடம் திரும்புவீர்கள் என கூறினான். மனித இனம் ஆரம்பிக்கிறது. ஆதம் மற்றும் ஹவ்வா பூமியில் வாழத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு மகன்கள், மகள்கள் பிறந்தனர். மக்கள் அதிகரித்தனர். வாழ்க்கை பூமியில் வளரத் தொடங்கியது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாமிய நபிகளின் முதல் நபி. அவர்தான் மனித குலத்தின் முதல் தந்தையும் அவர்தான். சுப்ஹானல்லாஹ்.